அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா இறை தக்குவாவை பற்றி, இறை அச்சத்தை பற்றி, அல்லாஹுவை நாம் எப்படி பய பயப்பட வேண்டும், அல்லாஹுவை எப்படி நாம் பயந்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மறுமையை எப்படி நாம் பயப்பட வேண்டும், மண்ணறையை எப்படி நாம் பயப்பட வேண்டும் என்பதை பற்றி உண்டான செய்திகளை எல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். வல்ல ரஹ்மானை எப்படி இந்த உலகத்தில் பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், மறுமையினுடைய சிந்தனையில் இருந்து மறுமையை பயந்து எப்படி நாம் வாழ வேண்டும், மன்னரை அந்த படுகொலையை நினைத்து நாம் எப்படி பயந்து வாழ வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், அபூதரே, உம் பொது வாழ்க்கையிலும் தனிமையிலும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுமாறு அறிவுரை பகருகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு கூறினார்கள் என்பதாக அஹ்மது என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் நாம் பார்க்கின்றோம். பொது வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தனிமையிலாக இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலேயும் நீ அல்லாஹுவை பயந்தவனாக இரு என்பதாக அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஆக எல்லா நேரங்களிலும் நாம் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுடைய பயத்தோடு இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இன்னொரு ஹதீஸிலே திருமதிலே இவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், நீங்கள் எங்கிருந்த போதும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். எங்கிருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் அல்லாஹுவை பயந்தவராக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இவ்வாறு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். வல்ல ரஹ்மானும் அதை தான் சொல்லி காட்டுகின்றார். இன்னல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி லஹும் மக்ஃபிரத்துன் வ அஜ்ருன் கபீர் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்.
தனிமையிலே தனது இறைவனை அஞ்சுவோருக்கு மன்னிப்பும் பெரிய கூலியும் உண்டு என்பதாக சொல்லி காட்டுகின்றார். யார் தனிமையிலே வல்ல ரஹ்மானை அஞ்சக்கூடியவராக பயப்படக்கூடியவராக இருப்பாரோ அவருக்கு மிக பெரும் கூலி இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களாக, அல்லாஹுவை பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருப்போமையானால் அன்புக்கினியவர்களே, அல்லாஹுவை பயந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு மிகப்பெரிய கூலியை வல்ல ரஹ்மான் நமக்கு கொடுக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதை வல்ல ரஹ்மானை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன யக்ஷௌன ரப்பஹும் பில் கைபி வஹும் மினஸ் ஸாஅதி முஷ்ஃபிகூன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் தனிமையிலே தனது இறைவனை அஞ்சுவார்கள். யூக முடிவு நாள், அதாவது கியாமத்து நாளை பற்றியும் அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்றான். வல்ல ரஹ்மானும் சொல்கின்றான், தனிமையிலே அவர்கள் அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள், மறுமையை பயப்படக்கூடியவர்களாக. உலகம் அழிவு நாள் இருக்கின்றதல்லவா, அந்த அழிவு நாளை எண்ணி அஞ்சக்கூடியவர்களாக பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக நம்மை பார்த்து சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குனியவர்களே, அந்த அச்சம் உள்ளத்தில் இருக்கின்றதா? வல்ல ரஹ்மானுடைய பயம் உள்ளத்தில் இருக்கின்றதா? வல்ல ரஹ்மான எல்லா இடங்களிலேயும் பயந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உமர் அலி அல்லாஹு தாலானுகு அன்னவர்கள் உமர் அலி அல்லாஹு தாலானுகு அன்னவர்கள் தங்களது பணியால் ஒருவரை ஏதோ ஒரு சின்ன காரணத்திற்காக கண்டித்தார்கள். ஒரு சிறு காரணத்திற்காக கண்டித்தார்கள், கடுமையாக கண்டித்தார்கள். பின்னர் தமது வீட்டுக்கு சென்று இரண்டு ரக்காயத்து அதற்காக தொழுதார்கள். இரண்டு ரக்காயத்து அதற்காக தொழுதார்கள். தொழுதுவிட்டு இவ்வாறு சொல்வார்களாம் இவ்வாறு சொல்வார்களாம், கத்தாபின் மகனே உமரே, நீ தாழ்ந்த நிலையில் இருந்தாய், அல்லாஹ் உன் நிலையை உயர்த்தினான். நீ வழிகேட்டில் வீழ்ந்து கிடந்தாய், அல்லாஹ் ஹிதாயத்தை வழங்கினான், உன்னை நேர்வழிப்படுத்தினான். நீ இழிவானவனாக இருந்தாய், அல்லாஹ் உனக்கு கண்ணியத்தை வழங்கினான். இப்போது உன்னை முஸ்லிம்களின் முஸ்லிம்களை நிர்வகிக்கும் பொறுப்பை வழங்கி கௌரவித்து உள்ளான். ஆனால் நீயோ உன் பொறுப்பின் கீழ் தவறு விளைத்த ஒருவனை இலகுவாக தண்டித்து விட்டு வந்து விட்டாய். நாளை மறுமை நாளில் உம் இறைவனால் அல்லாவிடம் இந்த செயல் குறித்து முறையிட்டால் என்ன பதில் சொல்ல போகிறாய் என்று தன்னைத்தானே இவ்வாறு கேட்டுக்கொண்டு வருந்தக்கூடியவர்களாக வருந்தக்கூடியவர்களாக பயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் என்பதாக சொல்லுவதை இப்னு சாக்கிர் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிரந்தத்தில் நாம் பார்க்கின்றோம். ஆக அன்புக்கினியவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஜனாதிபதியாக தான் இருக்கின்றார்கள். தனக்கு கீழ் பணிவிடை செய்யக்கூடிய பணியாளை அன்புக்கினியவர்களே தவறு விளைவித்ததின் காரணமாக அவரை தண்டிக்கின் அவரை கண்டிக்கின்றார்கள் அவரை கண்டிக்கின்றார்கள். ஆனால் கண்டித்ததற்கு பிறகு மனம் வருந்தக்கூடியவர்களாக மனம் வருந்தக்கூடியவர்களாக எந்த அளவுக்கு வருந்தக்கூடியவர்கள் என்று சொன்னால், அதற்காக இரண்டு ரக்காத்து தொழுது விட்டு அதற்காக இரண்டு ரக்காத்து தொழுது விட்டு தனது முன்னிலையை நிறுத்தி, நான் ஆரம்பத்தில் எப்படி இருந்தேன் என்பதையெல்லாம் அவர்கள் முன்னிறுத்தி, அல்லாஹ் இப்பொழுது என்னை கண்ணியப்படுத்தியிருக்கின்றானே, அல்லாஹ் இப்பொழுது என்னை கண்ணியப்படுத்தியிருக்கின்றானே, இப்படிப்பட்ட நிலையில் அந்த மனிதனை நான் தண்டி கண்டித்திருக்கின்றேனே என்பதாக எண்ணி அழக்கூடியவர்களாக, அஞ்சக்கூடியவர்களாக அன்புக்கினியவர்களை நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இவ்வாறு அல்லாஹுவை எண்ணி அஞ்சக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மவர்களிடத்தில் அந்த அச்சம் இருக்கின்றதா? முன்னிலையை நாம் எண்ணி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? இலகுவாக பிற மனிதர்களை ஏசக்கூடியவர்களாக, திட்டக்கூடியவர்களாக, தண்டிக்கக்கூடியவர்களாக, கண்டிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் நமது நிலை எப்படி இருந்தது, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக, அதை சிந்தித்து பார்த்து கவலைப்படக்கூடியவர்களாக நாம் இருந்திருக்கின்றோமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் நமது முன்னோர்கள் மறுமையை நினைத்து வாழக்கூடியவர்களாக, அதற்காக தனது வாழ்க்கையை எண்ணி, தனது வாழ்க்கை எப்படி இருக்கின்றது, எப்படி இருந்தது என்பதை பற்றி எல்லாம் எண்ணி கவலை கொள்ளக்கூடியவர்களாக, அஞ்சக்கூடியவர்களாக, அழக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இதே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது. அவர்கள் அல்லாஹ்வின் அச்சத்தால் அழுது அழுது அவர்களது கண்களிலிருந்து வடிந்த கண்ணீரின் கோடு அவர்களது கன்னத்தில் இருக்கும் என்பதாக சொல்லப்படுகின்றது. அவர்களது கன்னத்தில் இரண்டு கோடு இருக்குமா? அவர்கள் அழுது அழுது வடிந்த அந்த கண்ணீரினுடைய தடு தடுவு அதாவது கன்னத்தில் இருக்கும் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அளவுக்கு வல்ல ரஹ்மானை பயந்து வாழக்கூடியவர்களாக, வல்ல ரஹ்மானுடைய அச்சத்தில் இருக்கக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, அப்படிப்பட்ட நிலைமை நம்மவர்களுக்கும் வர வேண்டும். நாமும் வல்ல ரஹ்மானை அதிகமாக அஞ்சி அழக்கூடியவர்களாக, அது பொது இடங்களிலாக இருந்தாலும் சரி, தனிமையிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்களாக, அல்லாஹுவை அஞ்சி கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அன்புக்கினியவர்களே, அல்லாஹுவை அஞ்சி நாம் கண்ணீர் வடிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள், நாளை மறுமையிலே நிழலே இல்லாத அந்த நாளில் யார் அல்லாஹுவை அஞ்சி இந்த உலகத்தில் கண்ணீர் வடித்தாரோ அப்படிப்பட்ட மனிதருக்கு வல்ல ரஹ்மான் அவனது நிழலை அர்ஷினுடைய நிழலை கொடுப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே தனிமையிலாக இருந்தாலும் சரி, பொது இடங்களில் இருந்தாலும் சரி, அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடியவர்களாக, அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு
அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.
அலைஹி